ஒரு மனுஷனை ஏழு தடவை ஒரு பாம்பு கடிச்சு அவனோட கனவுல போயிட்டு ஒன்பதாவது தடவை உன்னைய கடிக்கல நீ இறந்துருவ அப்படின்னு ஒரு அறிகுறியை கொடுத்துருக்கு. Hello viewers, welcome to Trending Puyal. நம்ம சினிமாலெல்லாம் பல படங்களை பார்த்துருப்போம். நஞ்சுபுரம் அப்படின்னு ஒரு படத்துலலாம் பாம்பானது பழி வாங்குற மாதிரி. இந்த படத்தை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க.
ஊருல உனக்கு ஒரு மேடை, வானுல உனக்கு ஒரு மஞ்சம்.
இந்த மாதிரி ஒரு உண்மையான சம்பவமானது உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பகுதியில் நடந்திருக்கு. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு கூட விளாண்டுக்கிட்டு இருக்கிற தெரியாதனமா ஒரு பாம்பை துன்புறுத்துறதுக்காக இந்த ஒரு நபர் ஏழு தடவை ஒரு பாம்புல கடி வாங்கியிருக்காரு. இந்த நபரோட பேர் தான் விகாஸ் திவிதி. இவர் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு கிராமத்தில் தான் வாழ்ந்து வந்துகிட்டு இருக்காரு. இவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு கிரவுண்ட்ல விளாண்டுகிட்டு இருக்கல தெரியாதனமா ஒரு பாம்பை துன்புறுத்துறதுக்காக அந்த பாம்பானது ரிட்டர்ன் பழி வாங்கின ஒரு சம்பவம் தான். ஏழு தடவை கடிச்சது ஒரே நாள்ல கடிக்கல. அந்த ஒரு பாம்பானது வெவ்வேறு இடங்கள்ல வெவ்வேறு ஆங்கிள் கடிச்சு வச்சிருக்க அந்த ஒரு பாம்பானது இந்த நபரானது கிட்டத்தட்ட ரெண்டு மூணு கடி வாங்குவோமே அவரோட பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா அவரோட மாமா வீட்டுல தங்க வச்சிருக்காங்க. அந்த இடத்துல அந்த பாம்பானது எப்படியோ போய் அவரை கடிச்சிருது. மாநாடு படத்துல சொன்ன மாதிரி வந்தார் சுட்டார் போனார் விட்டு, வந்தார் சுட்டார் போனார் விட்டு, இதே மாதிரி தான் நடந்திருக்கு இந்த ஒரு நபருக்கு. உண்மையாவே கிட்டத்தட்ட ஏழு தடவை அட்மிட் ஆயிருக்காரு உத்தரப்பிரதேசத்தில் இருக்க அவர் அரசு மருத்துவமனையில. மெயினா இது என்ன நடந்திருக்குன்னா, சனிக்கிழமை அன்னைக்கு தான் இந்த பாம்பானது தினமும் கடிச்சிட்டு போயிருக்கு. அந்த சனிக்கிழமை அன்னைக்கு ரொம்பவே பாதுகாப்பு கொடுக்கணும்னு ஐஏஎஸ் ஆபீஸ்ல போயிட்டு ஒரு மனு எழுதி கொடுத்திருக்காரு. இதுல ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவரோட கனவுல அந்த பாம்பானது துன்புறுத்தி இருக்கு. கனவுல என்ன சொல்லியிருக்கு பாத்தீங்கன்னா, ஏழு தடவை உன்னைய கடிச்சிட்டேன், ஒன்பதாவது தடவை உன்னைய கடிக்கிறேன், இந்த உலகத்துல இருக்க மாட்டேன், என்னோட உயிர் போயிரும் அப்படின்னு அறிகுறியை கொடுத்துருக்கு அந்த ஒரு நபருக்கு. இதனால கலெக்டர் ஆபீஸ்ல கொடுத்த மனுப்படி கலெக்டர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, இவருக்கு ஒரு சிறப்பு படையை அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பது நாளே ஏழு தடவை கடிச்ச அந்த பாம்பு இந்த சனிக்கிழமை இவர் என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். பொறுத்திருந்து முடிஞ்ச அளவுக்கு இவருக்காக ப்ரே பண்ணிக்கோங்க, அந்த பாம்பு எதுவும் பண்ணிடக்கூடாதுன்னு.